வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம். பாடல் ஒன்று. பூ ஏறு கோனும் புரந்தரனும் பொற்பு அமைந்த நா ஏறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மா ஏறு சோதியும் வானவரும் தாமறியா சே ஏறு சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரச வண்டே, தாமரை பூவில் அமர்ந்தருளிய நான்முகனும் இந்திரனும் அழகமைந்த நான்முகனது நாவில் ஏறிய செல்வியாகிய சரஸ்வதியும் திருமாலும் நான்கு வேதங்களும் திருமகள் ஏறி அமரும் செங்கதிர் ஜோதியும் மற்றுமுள்ள தேவர்களும் கண்டு அறியாத காலையிலே ஏறி ஊர்ந்த திருவடிக்கே போய் ஒளித்து அதனை நீ நுகர்வாய் என்று பாடுகின்றார் Manickavasagar.